வராளுங்கம்மா வராளே எங்க பாப்பம்மாளும் வராளே. வராளே அம்மா வராளே எங்க பாப்பம்மாளும் வராளே. ஓடியாத்தா ஓடியா. கண்ணி நல்ல தெய்வமாக காப்பதற்கு வராளே, காப்பதற்கு வராளே. காளி நல்ல ரூபத்தில பாப்பம்மாளும். ஓடியா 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 ஓடியா. ஏ பாப்பம்மா, என் கண்ணி தெய்வமா குடியிருப்பவளே, என் பரத்தை குளத்திலே கோட்டகை தென்புறத்திலே கிழக்கு முகமாக இருப்பவளே, உனக்கு வடக்கடல்ல விழுந்த தடையம் அவடகனே நீராட வாராளே பாப்பம்மாளும் பருத்தி கூலம் ஊரு, பருத்தி கூலம் ஊரு.
ஆமா ஆமா இருப்பவளே.
வருகிற பாப்பமாருக்கு மண்ண கோலமயம் போடுங்கம்மா. ஓடியா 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 ஓடியா. தண்ணி நல்லா தெய்வமாக கண்ணழகி இருக்காளே, ராசாத்தி பாப்பமான நாயகியா இருக்காளே. தேவமான காப்பதற்கு தேவியாக இருக்காளே, என் தேவியாக இருக்காளே. ஏ அழகுடைய பாப்பமாலும் ஆடி வர அடே இவ குலவனெல்லாம் சத்தத்தீர கோலக்காரி வராளே. போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான வாயாளே. அழகு குலவ போடுங்கம்மா அந்த பாப்பம்மாளுக்கு. செல்ல மாறி பாப்பம்மாளுக்கு செல்ல குலவையும் போடுங்கம்மா. நீங்க செல்ல குலவையும் போடுங்கம்மா. இந்த பருத்தி குலத்தை காப்பதற்கு பாப்பாத்தி வராளே. ஏ பாப்பம்மாள் வராளே. சின்ன கணத்துல கல்லு கட்டி.
உன் பட்டு வச்சு கட்டி
அந்த லென்ஸ் இருந்தால் இன்னும் செம்மையாக இருக்கும். அதெல்லாம் அங்கேருந்து எடுக்கணும்.
சின்ன கிணத்த கட்டு கட்டி உன் திங்கர பட்டு வச்சு கட்டி
அதெல்லாம் இன்னும் பக்கத்தில் ஜூம் பண்ணணும்.
எங்க வட்ட போட்டுக்கார அப்பா மாறும் வந்து வருவத பாருங்க,
அதில் கேமரா வச்சா நல்லாயிருக்கும்.
அவ வந்து இருப்பத பாருங்க. ஏ குழவ போட்ட சத்திரத்தில குணமுடைய வரா. கன்னியம்மாளுக்கு குழவையும் பாருங்கம்மா. உனக்கு தெற்கே அந்த உனக்கு நீராட சக்தி நல்ல ரூபத்தீர தாயாரும் வராளே. இவ வெள்ளி பிரமுகையில் எடுத்து விளையாடி வராளே, விளையாடி வராளே. இவ தங்க பிரம கையில் எடுத்து தாயாரும் வராளே. பொன்னான பிரம்பெடுத்து பாப்பமாறு வராளே. அழகான பிரம்பெடுத்து ஆத்தாலும் வராளே. இவ கோலக்காரி தாளக்காரி ஓடி வார பாப்பமாறும். இவ கன்னி மரத்தில தொட்டில கட்டி கட்டழகியாக வந்தவள் தான். அங்க எதைக்கு போல பிறகு எடுத்து ஏகி வாரா. ஏ எதைக்கு போல வடிவம் கொண்டு ஏகி வாரா. ஏ எதைக்கு வாரா. ஏ தேவியான பாப்பமான திறமுடே வரா. இவ குலவையிட்ட சத்தத்தீர கோலங்காரி வரா. இவ மஞ்ச முகத்தழகி மையூரிட்ட கண்ணாகி. ஏய் அழகு நல்ல தலை அழகி எங்க அந்தாளான பாப்பமாறும். இவ பரப்பு போடு நேரத்தீர பாப்பமாறும் வரா. ஏ பாப்பமாறும் வரா. பட்டு வருண தீர கட்டி ஆடியோ வரா. நல்ல தலை அழகி எங்க கோபாலன் தங்க வராரே. என் உச்சி கண்ணில் பிறந்தவே உச்சி மகாளியும் வராரே. செய்ய நல்லூர் உச்சி மகாரி சிறப்புடனே வராரே. இவ சிறப்புடனே வராரே. பாப்ப மால பாப்பதற்கு தயார் உச்சி மகாரி வராரே. தங்க பரம்படு தெய்வ ராடி வராரே. கிழக்கு மகா இருப்பவரே பாப்பமாறு வராரே. இவ பச்சை கலர் பட்டுடுத்து எங்க பாப்பமாறு வராரே. அவ பஞ்சவரண சேலை கட்டி மாயக்காரி வராரே. என் கண்ணி தெய்வம் வராரே. பரந்த மக்களை காப்பதற்கு பாப்பமாறு வராரே. அழகுடைய பாப்பமாலும் அடி வர பாருங்க. பருத்தி கோலம் வந்த நீர பாப்பமாலும் வராரே. என் ஊரு மக்களை காப்பதற்கு உத்தமியும் வராரே. நாட்டு மக்களை காப்பதற்கு நாயகியும் வராரே. தரவு தேவர் தங்க மகா பாப்பமாலும் வராரே. தரவு தேவர் தங்க மகா பாப்பமாலும் வராரே. பாப்பமாலும் வராரே. ஏ சதுராட்டம் போட்டல்ல பாப்பமாலும் வராரே. பாப்பமாலும் வராரே. நல்ல பெரம்படுத்த விளையாடி வரா. தங்கள பெரம்படுத்தி வதராடி வரா. தகப்பனும் சண்டை போட்டு தாயாரும் மாட்டார். அப்பனும் பிள்ளையும் சண்டை போட்டு ஆத்தாரும் மாட்டார். இவ கோபத்தில கெட்டிக்காரி எங்க பாப்பா அம்மா? கோபத்தில கெட்டிக்காரி எங்க பாப்பு அம்மா, எங்க பாப்பு அம்மா, அவ கோலச்சடையும் விரிச்சு போட்டு கோலக்காரமா. அழகு நல்ல தலையா அழகிய பாப்பா இவ கள்ளி மரத்தில தொட்டில கட்டி கன்னி தெய்வமா வந்தவளே. ஏ கள்ளி மரத்தில தொட்டில கட்டி கட்டி மகளா வந்தவளே. இவ சித்தாத்தை தண்ணியில சின்ன பொண்ணா வந்தவளே. ஏ சித்தாத்தை தண்ணியில இவ சின்ன பிள்ளையா வந்தவளே. இவ பாலாத்து தண்ணியில பச்சை பிள்ளையா வந்தவளே. பாலாத்து தண்ணியில பச்சை பிள்ளையா வந்தவளே. இந்த பருத்தி போன ஊருக்குள்ள பாப்பம்மா இருக்காளே. வைகையாத்து தண்ணியில இவ வயசு பிள்ளையா வராளே. வைகையாத்து தண்ணியில இவ வயசு பிள்ளையா வராளே. இவர் அழகராத்து தண்ணியில இவ அழகு பிள்ளையா வராளே. அழகராத்து தண்ணியில இவ அழகு பிள்ளையா வராளே. இவ கொள்ளாத்து தண்ணியில குமரி பிள்ளையா வராளே. ஏ கொள்ளாத்து தண்ணியில குமரி பெண்ணா வராளே. குமரி பெண்ணா வராளே. குமரி பெண்ணா வராளே. குமரி பெண்ணா வராளே. போல நல்ல தடையாகி பாப்பமாறு வராளே. ஸ்ரீரங்காத்துக்குள்ளை சின்ன பிள்ளையா வராளே. ஸ்ரீரங்காத்துக்குள்ள சின்ன பிள்ளையா வராளே. இவ ஈராத்து தன்னைக்குள்ள ரெட்ட பிள்ளையா வராளே. ஈராத்து தன்னைக்குள்ள ரெண்டு பிள்ளையா வராளே. இவ ரெண்டு பிள்ளையா வராளே. கண்ணி நல்ல தெய்வமாக பாப்பா பாப்பம்மா என் கண்ணை தெய்வமே, தலமுத்தேவர் மனைவி பேச்சி அம்மாளுக்கு
ஆமா, தெய்வமே, ஆ பேச்சியம்மாளுக்கு
தலமகா பெண் குழந்தை பிறந்தார்.
ஆ பெண் குழந்தை பிறந்தா.
அந்த தல மகளுக்கு என்ன பெயர் கொடுத்தாரு?
ஆ என்ன பெயரு?
முட்டச்சி அம்மாள்னு பெயர் கொடுத்தாரு.
ஆமா, மொட்டச்சி அம்மான்னு பேரு கொடுத்தா.
இந்த நிக்காங்கல்ல எங்க ஆத்தா, எங்க ஆத்தாவை பெற்ற ஆத்தா.
ஆ ஆமா
அப்ப எனக்கு ஆட்சி அப்பதான் அப்படிதானே?
ஆமா ஆ ஆமா, பூட்டியாச்சு.
எங்களுக்கு பூட்டியாச்சு.
உங்களுக்கு கிடையாது, எனக்கு மட்டும்தான்.
அப்படியா?
ஆமா, எங்க ஆத்தால பெற்றது ஆட்சி.
ஆச்சு.
முட்டச்சி அம்மாள் மகள் இது பாப்பம்மா.
மகள் பாப்பம்மா.
இது எங்க அம்மா.
ரெண்டாவது பாப்பம்மா பேரு பேரு
ஆ, ரெண்டாவது பாப்பம்மா. ஒரே பாப்பம்மா தான்.
இது அங்க வந்து பிறந்த எங்க தாத்தா என் மாமா பேரோட விட்டுட்டாரு.
ஆ, அப்படி போடுங்க அருவாள. ஆக பார்த்தார்கள்.
ஆ ஆமா,
இப்படி இப்படி விவரமா சொல்றதுக்கு ஆள் வேணுமே.
வேணுமில்ல.
ஆ, பெரிய ஆள் இல்ல.
எங்க வீட்டுல எங்க அம்மா பிள்ளை பெற்றிருக்கா, இன்னொரு தான் பெறுவா வழி இல்லாம இங்க வந்து பிறந்த எங்க தாத்தா பாப்புன்னு விட்டுட்டாரு.
ஆ, ஏ அப்பா, ஒரு புள்ள பக்க முடியல இப்ப ஒருத்தரால.
என்ன
ஏ கடவுளை பதிமூணு பிள்ளைய பெற்றிருக்காரப்பா. அதனால அதனால ஆ இது ஒண்ணு இல்ல அப்பா.
ஆ நீ ஏக்கு. ஆ
ஆ, அழகாக முதல் மகனுக்கு முட்டச்சி, இரண்டாவது மகனுக்கு பெருமாள்.
ஆ மொட்டைக்கு. ஆமா,
அருமையா பிள்ளைய பெற்றாரு.
பெற்றாரு.
சொத்திலையும் குறை கிடையாது, சுகத்திலையும் குறை கிடையாது, எந்த செல்வத்திலையும் குறை இல்லை.
கிடையாது கிடையாது, எதுவுமே குறை கிடையாது.
பிள்ளை பிறந்துச்ச ரெண்டும் பெண் குழந்தை, இரண்டு பெண் குழந்தை பிறந்தார்கள்.
ஆமா, பெண் குழந்தை.
மொட்டச்சியம்மாளுக்கு கரச குளத்து கரையில இருந்து உலகம்மன் கோயில் வரைக்கும் மொட்டச்சியம்மாள்
ஏ அப்பா, அவ்வளவு சொத்து.
ஆ ஏ அப்பா,
கடவுளை இந்த பீச்சா மோதிரத்தை போட்டுக்கிட்டு இந்த குடத்துக்காரர் வர வரத்து அவர் அம்மா இப்படி இப்படி காட்டி காட்டி குடத்தை அடிக்காரு.
வரத்து. ஆமா.
அதை என் மருமகன் ராமர் பார்க்கட்டும்.
ஆ
ஆமா, அவன் வீடு எடுக்க வந்திருக்கான்ல.
இல்லக்கா, மறுபக்கம் வர கண்டன அடி திணிச்சா மாறுது.
அதான பார்த்தா இப்படி அடிக்கவே மாட்டாரா?
எப்படா அவங்களும் வில்லிசை வித்துவான்கள், அதனால அடி.
அம்மா ஆமா, நீ நிச்சயமா நீங்க அவங்க கிட்ட தான் காட்டணும்.
ஆமா,
ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு எதிர்பார்த்து.
ஆ
அதனால காட்டுங்கப்பா அவங்க திறமையெல்லாம்.
ஆமா, யார் யாருக்கு?
அது முகத்தை பாருங்க, பால் மனம் மறக்கல.
ஆமா
பச்சை பிள்ளைகள் அது உங்களுக்கு எதிர்பார்த்து தூக்கி தூக்கி அடிக்கப்பா, நல்லா அடிக்க.
ஆமா, நல்லா அடிங்க.
பார்க்க அப்படித்தான் தெரியும்.
ஆ,
ஆ, பெரிய வில்லிசை வித்துவான்கள்.
அது நெசந்தான். அது உண்மையா ஆஞ்சநேயர் ஜெயந்திய கொடுத்து கொடுத்து கொண்டுட்டானே.
ஏம்மா வாழையடி வாழை, வாழையடி வாழை வித்துவான்கள்.
ஆ ஆ,
மூணாவது நாலாவது தலைமுறை வளர்ந்துகிட்டு இருக்கு.
ஏ கடவுளை, கருத்த கொத்து கரையில இருந்து எங்க வரைக்கும்?
உலகம்மன் கோயில் வரைக்கும்
ஆமா, நம் ஏத்தா நம் ஏத்தா ஏத்தா நான் சொல்றேன் கேட்டுக்கிறேங்க.
குறையும் இல்லை அவளுக்கு.
எங்க கிடந்தாலும் நம்ம சொத்தை நம்ம பிரிச்சிடணும். அப்பா பட்டார போட்ட விட்டுறக்கூடாது.
ஆமா
ஆமா, கருத்த குளத்து வரைக்கும் கிடக்கலாம் எங்க ஆத்தா சொல்லியாச்சு.
என்ன சொத்து இருக்கு?
ஆ,
இறந்த வீட்டுல சொத்து கிடக்க மொட்டச்சியம்மாளுக்கு.
அப்ப எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கர் எழுதி கொடுத்துருக்கான்.
ஏ என் ஆத்தா இதையும் விட்டு கொடுக்க பிறந்ததுக்கு சொல்லி ஏகப்பட்டது கிடக்காம எங்க ஆத்தாளுக்கு இந்த வயசுல இந்த வீரம் இருந்தா ஏன் ஆத்தா பிராயத்துல கட்டி
எங்க நமக்கு ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் எழுதி ஏ அப்பா கொலவை எப்படி போட்டிருப்பாங்க ஆத்தா.
அது சொல்லிட்டு ஆத்தா நாளைக்கு நிக்க நம்ம ரெண்டு பேரும் நிச்சயத்துக்கு போறோம். அப்பா பண்டார தவிர்த்து சொத்தை பிரிக்கும்.
ஆமா, தலை கொஞ்சம் வாங்குவான்.
ஆமா, என் தாய்க்கு இரண்டு பெண் குழந்தை பிறந்தார்கள்.
ஆமா. ஆ ஆ பிறந்தார்கள்.
அதாவது மொட்டச்சி அம்மாளும் பெருமாத்தாளும் தளவுத்தேவருக்கு தல மக்கள்.
ஆ தல மக்கள்.
ரெண்டு பிள்ளை பிறந்துச்சா காலங்கள் கடந்தது.
ஆமா, கடந்தது.
அவர் என்ன பண்ணாரு? ரெண்டு மக்களையும் வளர்த்தாரு, வாலிபம் ஆக்கினாரு.
ஆமா, சரி.
அந்த இதுதான் தம்பி எனக்கு. அந்த செல்ல மக்கள் ரெண்டு பேர்களையும் ஏட்டிய பேத்தியம்மா, மூத்த பிள்ளைதான் பெண் குழந்தை பிறந்துச்சு, ரெண்டாவது நமக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்க கூடாதாடி, பாத்தியாடி ரெண்டாவது மாதிரி பொட்டை பிறக்கணும்.
ஆ ரெண்டு பேர்களையும் பேச்சியம்மா. ஆமா, திறக்கலாமே. ரெண்டாவது பொண்ணு பிறகு.
அப்ப பேத்தியம்மா சொல்றாங்க, அடா நீங்க ஒண்ணுயா, இப்ப உங்க அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் நீங்க ரெண்டு ஆம்பளை பிள்ளை பிறந்து என்னத்தை கிழிச்சிய?
ஆ ஆ என்னத்த கேட்டீங்க?
ஆமா, என் குழந்தை பெருமாள் தேவர் இருக்காரு, அவரும் பிள்ளை குட்டியோட இருக்காரு, இப்ப நம்மளே இருக்கோம்.
ஆமா, இருக்காரு.
ஏங்க பாருங்க, அவனே சில நேரத்துல பெருமூச்சு அடிச்சு நின்றுதான், மதி மறந்துடுதான் என் பிள்ளை.
ஆ ஆமா, மறந்துடுதான்.
ஆஹ் கவலைப்படாத, பெண் பிறந்த வயிற்றுல என்னைக்கு நமக்கு ஆண் பிறக்குண்டி, என்னைக்கு ஐயா பிறக்க போகுது?
ஆ படாத. சரி. ஆ கண்டிப்பா பிறக்கும்.
ஏ எங்கடவாரசமன்னா எங்கடவாரசமன்னா எங்கடவாரச மன்னா
என்னைக்கு பிறக்கும் போது ராஜமன்னா ராஜமன்னா
ஐயா ராச மன்னா
ராஜமன்னா
எனக்கு வைத்த பிராண என் சாமி யாகமன்னா யாருமையுள்ள மன்னவரே என்னப்பா நாம செய்தோம் என் சாமி எந்துரையே நமக்கு ரெண்டு பெண்ணாக என் சாமி பிறந்துட்டாரு. முத்தச்சி அம்மாள் பெருமாத்தா நமக்கு பிள்ளையா பிறந்தாரு, நமக்கு ஆண் குழந்தை பிறக்காத, ஆண் குழந்தை பிறக்காத, ஐயா பிறக்காதா. ஏ அருமையுள்ள என் சாமி, அருமையுள்ள என் சாமி, கதறி அழுகிறாளே, ஐயா அழுகிறாளே, வேல் வேல் வேலையா. அந்த கட்டி மகள கையில எடுத்து அந்த பொன்னடி மக்களையும் அந்த பெற்றாராய் அழுகிறாளே. அவ ஆம்பளை பிள்ளை இல்லை என்று அவ அழுது தவிக்கிறாளே. என் கண்ணறிஞ்ச கட்டி மக்கா, எனக்கு கட்டி மகன் பிறக்கலையே, எங்க ஆவே ரிசி என்று இந்த அவனி எல்லாம் பேசுவாரே. அவ புருஷனுக்கு முன்னாலே, புருஷனுக்கு முன்னாலே, ஐயா முன்னாலே அவ பொண்ணாக அழுகிறாளே. கண்ணீரை அவன் கவனம் தூர விட்டாள். அவன் முத்துவோல் கண்ணீரை ஐயா முகம் தூர தூர விட்டாள். அந்த மொட்டச்சி பெருமாள் ஆத்தாளை அவ பொழு பொழுது வளர்ந்தார்கள். அவ கட்டி பீராயம் மாறாள். அந்த கட்டி மக்கள் ரெண்டு பேரும் அவ பதினாறு திருவயது அவ பக்குவதி அடைந்தாரே. அந்த தெருமக்கள் ரெண்டு பேரை, ஐயா ரெண்டு பேர், என் கடவுள ரெண்டு பேருக்கு அவங்க திருமணம் முடித்தார்கள். ரெண்டு பேருக்கு முடித்தார்கள். ரெண்டு பேரும் வளர்ந்தார்கள்.
ஆமா,
அந்த தளவுத்தேர் பொன்னடி மக்கள் ரெண்டு பேரும் பேச்சியம்மாளும் களவத்தேவர் வளர்த்தார்கள்.
ஆ ரெண்டு பேரும் ஆ வளர்த்தாரு.
பிள்ளைகள் ரெண்டு பேரும் வாலிபமானாங்க.
சரி அம்மா,
பேச்சியம்மா, நம்ம ரெண்டு பேருக்கும் பெண் குழந்தைன்னு தீர்ந்து போச்சு.
ஆமா தீர்ந்து போச்சு.
நம்ம பிள்ளையும் வயசுக்கு வந்துட்டா.
ஆ வந்துட்டா.
இனிமேல் நம்ம பிள்ளைய வீட்டுல வைக்கலாமா?
வைக்க கூடாது.
நம்ம ரெண்டு பிள்ளையும் திருமணம் செய்து கொடுப்போம்.
ஆ கொடுக்க வேண்டும்.
அதற்கப்புறம் ஆண்டவன் என்ன வச்சிருக்கானோ, ஒரு கால் நம்ம வீட்டுக்கு மருமகன் வந்த ராத்தியாவது நமக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துறாரு, மருமகனை மருமகன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு என் அப்பனாக விளங்கக்கூடிய புளியம்புறத்தை வீட்டு தலமுட்டியவரும் பேச்சி அம்மாளும் தன்னுடைய தலைமகள் மொட்டச்சி அம்மாளுக்கு மாப்பிள்ளை பார்த்து விண் உலகமெல்லாம் பேர் விளங்கி வரக்கூடிய
ஆமா. ஆ பிறந்தாதா? ஆமா. ஆ ஆமா. பேச்சியம்மாளும் ஆ பார்த்து பேர் விளங்கி வரக்கூடிய
வெங்கடாசலபுரத்தில் வாழும் செல்லையா தேவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆ ஆ திருமணம் செய்து வைத்தார்கள்.
அதாவது தலவுத்தேவர் மகள் மூத்த பெண் குழந்தைய மொட்டச்சி அம்மாள வெங்கடாசலபுரம் செல்லையா தேவருக்கு அந்த செல்ல மகளை திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆமா. ஆ மட்டச்சி அம்மா. ஆ செல்லையா தேவர் வைத்தார்கள்.
இரண்டாவது மகள் இருக்கா இல்லையா பெருமாத்தா, இரண்டாவது முன்னடி மகளை அருமையோடு பெருமையோடு அருமையாக சவலாப்பெரிமா நகரத்திலே
ஆமா. ஆமா. பெருமையோடு ஆ ஆ தவளா பெருமான் நகரிலே
அதாவது பெருமாள் தேவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆ திருமணம் செய்து வைத்தார்.
அதாவது தளவு தேவர் பேச்சியம்மாளுக்கு பிறந்த ரெண்டு பெண் குழந்தைய மொட்டச்சி அம்மாள வெங்கடாசலபுரம் செல்லையா தேவருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆமா. வைத்தார்கள்.
பெருமாத்தாள சவலாப்பெரியில அதாவது பெருமாள் தேவருக்கு திருமணம் செய்து வச்சாங்க.
ஆ சவலாப்பெரி ஆ திருமணம் செய்து வைத்தார்கள்.
ரெண்டு பேருக்கும் மருமகன் வந்தாச்சு, மங்களமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
வந்தாச்சு. ஆமா.
என்னதான் இருந்தாலும் மருமகன் நம்ம வீட்டு பிள்ளை ஆகிடுவாரா?
அது எப்படி ஆகும்?
ஆயிரம் தான் இருந்தாலும் அத்தை மாமன் தான் கூப்பிடுவாரா தவிர அப்பா அம்மான்னு கூப்பிடுவாரா?
அது வருமா?
ஆனால் அவர்களை திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பேச்சி அம்மாளுக்கு ஞாபகம் வருது.
ஆ வருகிறது.
ஐயா, நீங்க சொன்னது சரிதானே, நீங்க சொன்னது தவறு இல்ல, நம்ம ரெண்டு பேரும் கொல்லி இல்லாம இருக்கமே, நாளைக்கு நாலு பேர் இங்க பாரு, அவளுக்கு பொன்னடி மாவா இருக்காளே, நாளைக்கு வச்சு அதாவது கொல்லி கூட தூக்க ஒரு கொல்லியிலன்னு கேட்க மாட்டாளா?
ஆ ஆமா. இல்ல இருக்கமே. ஆ ஒரு கொல்லிப்பிள்ளை இல்லைன்னு சொல்லுவாரா?
அழுகிறார் பேச்சி அம்மா, என் கணவாராத மன்னா எனக்கு கொல்லி வைத்த கூட்டமோட குழந்தை ஒண்ணு வேணும் சுவாமி, யான் குழந்தை வேணும் என்று ஏ அழுகிறார பேச்சி அம்மா, நான் என்ன பாவம் செய்த மன்னா, ஐயோ எந்த எனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு அரசான் குழந்தை மன்னா எனக்கு இல்லையே, நானும் பாவம் செய்யலையே மன்னா, நீங்க பாவம் செய்யலையே, பிள்ளை இல்லையே, எனக்கு பிள்ளை இருந்தும் எனக்கு கொல்லி வைக்க பிள்ளை இல்லை.
பேச்சியம் மாறுகிறார். ஏழு இல்லையே. இருந்தும் கொல்லி வைக்கிறதுக்கு பிள்ளை இல்லை.
ஏ மன்னா எனக்கு தகல கரையோ
மன்னா
வர பிள்ளை இல்லை. குளத்த நல்ல கரையோரம் கெண்டை தூக்க பிள்ளை இல்லை. வாய்க்கா நல்ல கரையோரம் எனக்கு வாரி வர மாதிரி பிள்ளை இல்லையே.
இல்லையே.
ஆம்பளை.